Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 73 பாத்திரலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்திரலாங்களா? அன்போடு இயைந்த அப்படின்னா அன்புடன் இணைந்த, வழக்கென்ப வழக்கு அப்படிங்கறத வந்து பயன்னு எடுத்துக்கலாம், வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கலாம். என்ப அப்படின்னா என்று சொல்லுவது, ஆருயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஆருயிருக்கு அப்படின்னா அருமையான உயிருக்கு, என்போடு அப்படிங்கறது வந்து உடம்போடும் எடுத்துக்கலாம், இல்ல எலும்புடன் கூடிய உடம்போடும் எடுத்துக்கலாம். இயைந்த அப்படின்னா இணைந்த, தொடர்பு அப்படிங்கிறது உறவு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த அருமையான உயிருக்கும் உடம்புக்கும் பொருந்தி இருக்கின்ற உறவு வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, அன்போடு இணைந்த வாழ்க்கையினுடைய பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகா அன்பு வந்து எவ்வளவு முக்கியம், அதை வந்து உடம்போடும் உயிரோடும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.